விஜயும் காவேரியும் சென்னையில் இருக்கிற வீட்டுக்கு ரீச் ஆகுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம தாத்தா கிட்ட விஜய் வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாரு. தாத்தா கொடைக்கானல் செம்மையாக இருக்குது தாத்தா, நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக வரணும். நானும் காவேரியும் இனிமேல் அடிக்கடி அங்கே போகலான் இருக்கோம். அதுலேயும் இந்த காவேரி பண்ணுற கூத்து இருக்கே, நீங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் வந்தீங்கன்னா காவேரியோடு சேர்ந்து நீங்களுமே செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க தாத்தான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, ஏன்பா உங்கள் புருஷன் பொண்டாட்டிக்கு இடையிலனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா அந்த பேச்சு தானே ஆகாது, என்னை இடையில கலாய்க்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஆனால் இருந்தாலுமே நீங்கள் காவேரியோட ஒரு தடவை வாங்க தாத்தா, காவேரி சொல்லியிருக்கா நம்ம அடிக்கடி வந்து இனிமேல் கொடைக்கானல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம அது மாதிரி போவோம் தாத்தா, ஃபேமிலியாக போவோம், பாட்டி சித்தி நீங்கள் நான் காவேரி எல்லோரும் போவோம், என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கண்டிப்பாக போவோம், ஆனால் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் அடிக்கடி வெளியே போகிறீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு அப்படி தோணுது, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும் சரியா, எனக்கு அதான் அந்த தாத்தாவுக்கு வேணும், நீ இப்போ உன் முகத்தில் பார்க்குற சந்தோஷம் எப்போவுமே இருக்கணும், காவேரியோட எப்போவுமே நீ சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு என்ன தாத்தா நான் சேர்ந்து இருந்துட்டா போச்சு, ஆனால் காவேரி வந்து வேறு லெவல் தாத்தா, அவங்க வந்து பாருங்கள் இங்கே தான் இவ அடக்க ஒடுக்கமாக இருக்கா, அங்கே எப்படி தெரியுமா அவங்க ஊருன்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணிகிட்ருக்கா தாத்தா, ஆம்பளை பையன் மாதிரி பண்ணுறா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தாவும் கடந்து சிரிக்கிறாரு. அப்படியா பண்ணுறா என் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் தாத்தா, நீங்கள் அடுத்த தடவை போகும்போது நீங்கள் எங்கள் கூட வாங்க சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா மனசில் ஒன்று ஓடுது, இவங்களை அடிக்கடி இப்படி வெளியே எங்கேயாவது அனுப்புனா தான் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் வரும், ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது செட் ஆகி அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க. இல்லைன்னா இந்த விஜய் வந்து 8 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் பழைய குருடி கதவை திறடிங்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம 8 மாதம் முடிஞ்சுன்னு காவேரியை துரத்துனாலும் துரத்திடுவான். அதுக்குள்ளாக இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை குட்டின்னு ஏதாச்சும் ஒன்று வந்தால் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவாங்க. அதுக்கு நம்ம தான் வழி பண்ணணும். அப்போ இனிமேல் என்ன பண்ணணும்னா விஜயும் காவேரியும் வெளியே நம்ம அனுப்பிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வெளியே போனால் அது வந்து இவனோட ஆஃபீஸில் உள்ள வேலையெல்லாம் யார் பார்ப்பா, வீட்டில் இங்கே நம்ம சென்னையிலேயே எங்கேயாவது போகிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். கொடைக்கானல் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்தான்னா இவனால் ஆஃபீஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் சென்னையில் எங்கெங்கே ப்ளேஸ் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போக சொல்லணும்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரியே அடுத்த நாளும் விடியுது. தாத்தா வந்து விஜயை கூப்பிட்றாரு. விஜயை கூப்பிட்டு, விஜய் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியாப்பான்னு கேட்கும்போது, என்ன தாத்தா சொல்லுங்கள் தாத்தான்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஆஃபீஸ் தானே கிளம்புறேன், காவேரியும் உன் கூட வரா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் தாத்தா காவேரியும் வரதான் செய்கிறா, ஏன் என்ன ஹெல்ப் அப்படின்னு கேட்கும்போது, என்னோடய பழைய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவன் இங்கே சென்னைக்கு வந்திருக்கானா, அவன் வந்து அர்ஜென்ட்டாக இப்போ கிளம்பணுமா, என்னைய பார்க்கணுன்னு சொல்லியிருந்தான், ஆனால் அது கூட அவனுக்கு டைம் இல்லை, நான் போகிற வழியில் யாரையாவது வர சொல்லு, நம்மளோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் நீ கேட்டிருந்தீல்ல, நாங்கள் ஒன்றா சேர்ந்து காலேஜ் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ் அதெல்லாம் அதை வந்து கேட்டிருந்தேனா அதை வச்சுருக்கானா அவன், அதை மட்டும் நீ வாங்கிட்டு வந்துடுறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா இதில் என்ன தாத்தா இருக்குது, நான் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுறேன், அவரோட மொபைல் நம்பர் மட்டும் கொடுங்க, நான் வரும்போது அவருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஓகே சொல்லிடுறாங்க. ஓகே சொல்லிவிட்டு காவேரியும் ஓகே தாத்தா நாங்கள் கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏறி போயிடுறாங்க.
ஈவினிங் ஆகுது. அதே மாதிரி விஜய் வந்து தாத்தாவோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வந்து இப்போ பீச்சில் தான் வரலான் இருக்கேன். இப்போ நான் வந்து என்னோடய பொண்ணு வீட்டுக்குள்ளே இருக்கேன். இப்போ நான் வரும்போது அப்படியே பீச் போயிட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ளைட் ஏறலான் இருக்கேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி நாங்களும் அங்கேயே வந்து அந்த ஃபோட்டோஸை கலெக்ட் பண்ணிக்கிறோம் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல இவரும் கிளம்பி காவேரியை கூட்டிகிட்டு வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுது. இதுவரை என்னை இந்த இடத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, இப்போ ஒரு வேலை ஆகணும்னு மட்டும் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு இறங்கி அந்த மண்ணிலலாம் புரண்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அவருக்கு கால் பண்ணுறாரு. நான் இப்போ தான் வந்து என் மகா வீட்டிலேருந்து கிளம்புறேன் பா, நான் வந்துடுறேன் சீக்கிரம், நீங்கள் கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓகே அங்கிள்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கிடையில் அந்த காவேரியை பார்த்தீங்கன்னா ஓடி போய் மண்ணில் உருண்டை பிடிச்சி விளாண்டுட்டு அதுக்கப்புறம் கோவில் கட்டி விளாண்டுட்டு காலையெல்லாம் நனைச்சிட்டு ஓடிட்டு திரியிறாங்க. ஏ காவேரி, என்ன நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நீ எங்கே போனாலும் இப்படி தான் ஆயிருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்போ எதுக்கு நம்ம பீச்சுக்கு வந்திருக்கோம், நம்ம தாத்தாவோட ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், அவர் வரும்போது இப்படி மண்ணும் ஜகதியுமா நீ இருப்பியா அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க பீச்சுக்கு வந்துட்டு எப்படிங்க சும்மா போக முடியும், பரவாயில்லங்க அவரை நீங்களே மீட் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்கள், என்னைய ஒன்றும் அவர்கிட்ட நீங்கள் காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. விஜய் வந்து தூரத்தில் நின்று காவேரியை ரசித்தபடி நின்றுட்டுருக்காரு. அதுக்கப்புறம் விஜய்க்கும் ஆசை வந்துடுது, நம்ம போய் கடற்கரையில் சும்மா காலை நனையாத நினைப்போம்னு சொல்லிட்டு போகிறாரு. ஏங்க உங்களை மாதிரி ஒரு வேஸ்ட்டு பார்த்ததே இல்லை, வாங்குங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது, இல்லை இல்லை இல்லைப்பா நான் வரல, ஒரே டஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் டஸ்ட் ஆகுது, இவர் என்னமோ பெரிய ஃபாரினில் பிறந்து வளர்ந்தவர் மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பாருன்னு காவேரி அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் போய் கடலில் கால் நனைக்கிறத பார்த்துட்டு, ஏங்க கடைசியில் கால் நனைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இருங்க இருங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து காலை நனைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா முட்டி வர நனைச்சிட்டு நிற்கிறாங்க. ஏங்க நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இங்கே பாரு வா ஃபஸ்ட்டு கரைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இவங்க வந்து அவங்க பாட்டுக்கு விளாண்டுட்டு இருக்காங்க. சரி காவேரியை நம்ம கொஞ்சம் இது பயமுறுத்துவோம், இவ எப்போ பார்த்தாலும் நம்மளை தானே மிரட்டிகிட்டு இருக்கா, இவளை கொஞ்சம் பயமுறுத்தி பார்ப்போம் அப்படின்னு விஜய் யோசிக்கிறாரு. அதே போல் விஜய் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. நம்ம வந்து கடலுக்குள்ள நம்ம குளிக்கிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. எப்படியும் அவர் வந்தால் நம்மளை எதுவும் நினைக்க போகிறதில்ல, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம கடலில் குளிச்சும் ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம குளிக்கிற மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணலாம், ஆக்ட் பண்ணிவிட்டு அப்படியே தொலைஞ்சு போயிடுற மாதிரி பண்ணுவோம் கடலுக்குள்ளே, இவ என்ன செய்கிறான்னு நம்ம பார்க்கலான்னு யோசிக்கிறாரு. அதே மாதிரியே அவரும் கடலில் முக்கால்வாசி போய் நனைஞ்சிடுறாரு. ஏங்க என்னங்க நீங்கள் பாட்டுக்குள்ள ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, எல்லாம் பிளானோட தான் நீங்கள் வந்திருக்கீங்களா, இப்படி குளிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடுறாரு. அதுக்கு விஜய் இல்லை இல்லை நாங்கள்லாம் நனைஞ்சா ஒரு மாதிரி தெரியும், அங்கே பாருங்கள் ட்ரெஸ் எல்லாம் அப்படியே ஒட்டிரும், ஈரத்தில் ஒரு மாதிரியா இருக்கும், இல்லை நான் வரலை, இன்னொரு நாள் நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சரி நீங்கள் குளிக்கிறத நான் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க பேர் கரையில் நின்றாங்க. இவர் நல்லா என்ஜாய் பண்ணி குளியலை போடுறாரு. குளியலை போட்டுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் அப்படியே கடலுக்குள்ளே மூழ்கி போய் இருந்துடுறாரு. கொஞ்ச நேரத்தில் விஜயோட அடையாளமே தெரியாமல் போயிடுது. காவேரி கடந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க. பாஸ் எங்கே இருக்கீங்க நீங்கள்? என்னை இது பண்ணுறீங்களா நீங்கள்? நீங்கள் தயவு செஞ்சு வாங்க, வெளியே வாங்க, பாஸ் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுறாங்க. ஆனால் விஜய் வந்து வெளியே வர்ற மாதிரியே இல்லை. அவர் பாட்டுக்கு நல்லா நனைஞ்சிட்ருக்காரு. இவங்க பார்த்தா வெளியே நின்று கற்று கத்துன்னு கத்துறாங்க. இவருக்கு கவலையே இல்லை. அவர் பாட்டுக்கு இவங்களை பயமுறுத்தணுங்கிற நோக்கத்தோட ரொம்ப நேரம் உள்ளே இருந்துடுறாரு. பார்த்தீங்கன்னா அப்படியே நீச்சல் அடித்து போய் அந்த பக்கம் போயிடுறாரு. இங்கே விஜய் வந்து இங்கே வந்து காவேரி கடந்து கத்துறாங்க. பாஸ் எங்கே இருக்கீங்க பாஸ், என்னை ஏமாற்றாதீங்க, நீங்கள் விளாட்றீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் வாங்க வெளியே வெளியேன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து அங்கிட்டே இல்லை. அவங்க அந்த சைடு அப்படியே நீச்சல் எடுத்து அந்த சைடு போயிடுறாங்க. கடைசியில் கரைக்கு வந்துடுறாங்க. ஆனால் காவேரி அந்த பக்கம் நின்று கத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் காவேரிகிட்ட என்ன என்னன்னு கேட்குறாங்க. இல்லை என்னோடய ஹஸ்பண்ட்னு சொல்ல வாய் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களால அதை சொல்லவும் முடியலை. இல்லை என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களோட வந்தேன், அவங்க குளிக்க போனாங்க, அவங்கள காணோன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அழுதுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் எந்திரிச்சு வரும்போது அந்த ஃப்ரெண்டு, தாத்தாவோட ஃப்ரெண்டு வந்துடுறாரு. அவர்கிட்ட இந்த மாதிரி என்னப்பா இப்படி நனைஞ்சு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு எப்படி என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உங்கள் தாத்தா வந்து உன் ஃபோட்டோ எல்லாரும் ஃபேமிலியாக இருக்க ஃபோட்டோலாம் எனக்கு அனுப்புவார், அதில் தான் உன்னை நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன், நல்லா இருக்கியாப்பா தம்பி விஜய், உன்னை சின்ன பிள்ளையில பார்த்தது அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருக்க, இங்கிட்டு காவேரியை வந்து இப்படி ஏமாத்தினதையே அவர் மறந்துட்டு இவர்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்க ஆரம்பிக்கிறாரு. அது மாதிரி நல்லா இருக்கேன் அங்கிள், அந்த ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக கேட்குறாரு. ஏன் இப்படி பதட்டப்படுற? இல்லை இல்லை, என் ஒய்ஃபை வந்து நான் இப்படி ஏமாற்றிட்டேன், அவள் அங்கிட்டு நின்று என்னை தேடுறாளா என்னன்னு தெரியலை, அதனால தான் அங்கிள், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி வந்து பின்னாடி நின்று பேசினதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த சைடெலாம் தேடிட்டு வேகமாக ஓடி இந்த பக்கம் வரும்போது விஜயவும் அவன் அந்த அங்கிளையும் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகி அழுத மணி வந்து நிற்கிறாங்க. காவேரி நான் வந்து சும்மா தான் விளாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே காவேரி டக்குன்னு விஜயை கன்னத்துலேயே பலார்னு ஒரு அற விட்டுறாங்க. அற விட்டோன்னே அந்த பக்கத்தில் இருந்த அங்கிள் என்ன அடி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இவங்க அழுதுகிட்டே இந்த மாதிரிலாம் விளாடுற வேலை வச்சுக்காதீங்க என்கிட்ட, நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமான்னு ஓடி போகிறாங்க காரை நோக்கி. உடனே இப்படி நம்மளை இந்த அங்கிள் முன்னாடி இவ கேவலப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்கிறத விட இவர் வந்து காவேரி அழுததை தான் பார்த்துட்ருக்காரு. அந்த அரைஞ்ச அடி அவருக்கு பெருசாகவே தெரியல. கன்னத்தை அப்படியே பிடிச்சிட்டு இவர் அந்த ஃப்ரெண்டை பார்க்குறாரு. அங்கிள் ஒன்றும் இல்லை, அவள் ஏன் அப்படி பண்ணான்னா நான் தான் அவளை அப்படின்னு சொல்லும்போது, யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதான் தம்பி செய்யும், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, அதுவும் உங்கள் மேலே அந்த பொண்ணு ரொம்பவே அன்பு வச்சுருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி உங்களை அரைஞ்சிட்டா, அதெல்லாம் நீங்கள் பெருசு பண்ணாதீங்க சரியா, அவங்க எப்படி ஒய்ஃப் வந்து எப்படி தாங்குவா, இப்படி கடலுக்குள்ளே போனவ காணான்னா இப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, நீ போய் அவங்கள சமாதானப்படுத்துங்க போங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரி பின்னாடியே ஓடுறாங்க. அவங்க போய் காருக்குள்ளே உட்காந்துட்ருக்காங்க. விஜய் கார் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் காவேரி ஃபேஸே பார்க்குறாரு. காவேரி கோவத்தோட அவரை நிமிர்ந்தே பார்க்கல. விஜயை நிமிர்ந்தே பார்க்காம அவங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏ காவேரி சாரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுவும் என்கிட்ட பேசாதீங்க, பேசாமல் வீட்டுக்கு வண்டியை விடுங்க, இதுக்காக தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களா, நீங்கள் பிளான் பண்ணி தான் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை காவேரி நான் அப்படிலாம் பிளான் பண்ணலை, சும்மா தான் எனக்கு தோணுச்சு. என்ன சும்மா தோணுச்சு, இப்படி தான் நீங்கள் ஏமாற்றுவீங்களா? ஆமாம் நீ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நான் ஒரு ஆக்டிங் ஹஸ்பண்ட் தானே, நம்ம ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் தானே பண்ணியிருக்கோம், அப்படி இருக்கும்போது நீ என்ன ஒரிஜினல் உன் புருஷனை தேடுற மாதிரி இப்படி தேடி இப்படி அழுது இப்படி என்னை அடிக்க வேற செஞ்சுட்டேன், உனக்கு எவ்வளோ தைரியம் என்னை அடிக்க வேற செஞ்சுட்டேன்னு சொல்லும்போது, உங்களை அடிக்க செஞ்சுட்டேனா, உங்களை கொலை பண்ணால் கூட எனக்கு கோவம் தீராது, பேசாமல் இருந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆத்தாடி இவள்கிட்ட இதுக்கு மேலே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து வீட்டுக்கு விடுறாங்க. அப்போவுமே காவேரி வந்து ஒன்றுமே ஒரு வார்த்தை கூட பேசாமல் வர்றாங்க. விஜய் எவ்வளோ பேச ட்ரை பண்ணுறாரு, காவேரி வந்து இது பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் செருப்பெல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் வீசிட்டு காவேரி விறுவிறுன்னு கோவத்தோட உள்ளே போகிறத பார்க்குற தாத்தா, என்னடா ஏன் இப்படி காவேரி என்கிட்ட கூட எதுவுமே சொல்லாமல் விறுவிறுன்னு ரூம்குள்ளே போகிறான்னு சொல்ல, விஜய் வந்து நான் இப்படி விளாண்டேன் தாத்தா, அவளுக்கு கோவம் வந்துருச்சு, இதில் என்னை அடிக்க வர செஞ்சுட்டா தாத்தான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாரு, இப்படி நீ விளாடலாமா, அவள் வந்து பயந்துட்டா போல, போ அவளை போய் சமாதானப்படுத்து ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜயும் ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் காவேரி வந்து பெட்டில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு இவர் போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றாரு. ஏ காவேரி என்னை மன்னிச்சிடு, நான் தான் சொல்கிறேன்ல, அதுக்கு தான் அடிச்சிட்டியே, மறுபடியும் இப்படி கோவமாக இருக்க, பேசு ஏதாச்சும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதுக்கு காவேரி வந்து விஜயை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. நான் எப்படி பயந்துட்டேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஏ ஏ கூல், ஏன் அழுகுற, விட்டு நான் இப்படி ஆகும்னு நினைக்கல, நீ வந்து தேடுவேன்னு தெரியும், அதுக்காக இப்படி அழுகுவ, இப்படி எமோஷ்னல் ஆகுவேன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி ஒன்றுமே பேசாமல் விஜயை நல்லா இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னால் எப்படி தாங்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. விஜய் நினைக்கிறாரு, நம்மளை இவ்வளோ லவ் பண்ணுறாளா, ஒருவேளை நம்மளை லவ் பண்ணுறாளோ, இதுக்கு சரி நம்ம கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை வந்து கட்டி பிடிச்சிருக்கிறத எடுத்து விடாமே கேட்குறாரு. ஏன் காவேரி நான் ஒன்று கேட்கவா, நாம் நடிக்கத்தானே செய்கிறோம், நம்ம அப்போ எதுக்கு நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற, நான் வந்து யாரோ ஒரு ஆள் தானே சொல்லப்போனால், நான் அப்படி கடலுக்குள்ளே விழுந்து நான் இப்படி செத்துட்டேன்னா நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அது காவேரி சட்டுன்னு விஜயை தள்ளி விட்டுட்டு, ஃபஸ்ட்டு போங்க, இப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க, செத்துட்டேன்னா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, என்கிட்ட நீங்கள் இருக்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய்க்கு ஒரு பக்கம் காவேரி இந்தளவுக்கு நம்மளை அன்பு வச்சிருக்காளே அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அப்படியே சிரிக்கவும் செய்கிறாரு. ஒரு பக்கம் அவளை அப்படி ஏமாற்றிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டும் செய்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியை பார்க்குறாங்க. அப்போ நிஜமாவே நீ ரொம்பவே ஃபீல் பண்ணியா, இது மாதிரி எனக்கு நிஜத்துக்குமே ஆயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி டக்குன்னு விஜயோட வாயை வந்து பொத்துறாங்க. பொத்திட்டு இனிமேல் இப்படிலாம் நடந்துக்காதீங்க, இப்படி பேசாதீங்கன்னு சொல்ல, டக்குன்னு விஜய்க்கு கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துருச்சு. மொதல் டைம் இப்படி ஒரு பொண்ணு நம்ம மேலே பாசமாக வச்சுருக்கிறத இப்போ தான் பார்க்குறோன்னு சொல்லிட்டு டக்குன்னு காவேரியோட மடியில் படுத்துடுறாரு.
காவேரி டக்குன்னு என்னடா இவர் நம்ம மடியில் இப்படி படுத்துட்டாருன்னு சொல்ல, ஏங்க இப்போ எதுக்கு நீங்கள் என் மடியில் படுத்தீங்க, நீ என்னை அரைஞ்சில அதுக்கு பனிஷ்மெண்ட்டு தான், கொஞ்ச நேரம் நான் அப்படியே தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இவரும் மடியிலேயே தூங்கிடுறாரு. காவேரி ஏங்க எனக்கு ரொம்ப கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு பையா விஜயை தூக்கி பெட்டில் போட்டுட்டு இவங்க போய் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இன்னும் என்னென்ன தான் நம்ம விஜய் காவேரி லைஃப்பில் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.